MMBAயின் அன்பார்ந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். அடுத்ததாக நமது MMBAயின் பொதுச் செயலாளர் திரு அட்வொகேட் திரு எம் சரவணகுமார் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். MMBAயின் தமிழ் இலக்கிய மன்ற விழாவிற்கு தமிழ் இலக்கிய மன்ற தலைவர் திரு டி.ஆர். முருகேசன் அவர்கள் இன்றைய சித்திரை சோலைகளே என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். முருகேசனை பற்றி நான் அறிமுக உரை கூற வேண்டிய தேவையே இல்லை. அவர் பட்டுக்கோட்டை சிங்கம். ஏனென்றால் அந்த பட்டுக்கோட்டை கவிஞர் எல்லாருமே கேள்விப்பட்டு அவர் புரட்சிகரமான கருத்துக்களைத்தான் அவர் கூறியிருப்பார். அதே மாதிரி டி.ஆர். முருகேசன் கூட நீங்க ஒரு அரை மணி நேரம் உரையாற்றினா புரட்சிகரமான கருத்தை தான் தெரிவிப்பார். எதையுமே ஒரு சாத்வீகமான முறையில அவர் கையாண்டார்னா ஒரு வேற முறையில தான் சாத்வீகமான கையாளுவார்னு நினைக்கிறேன். டி.ஆர். முருகேசன் அவர்களை பாரதிதாசனின் சித்திரை சோலைகளே என்ற தலைப்பின் கீழ் நமது நண்பர்களிடையே உரையாற்ற வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். MMBAயின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் அவரை வருக வருக வரவேற்று சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தமிழ் இலக்கிய மன்றத்தின் சார்பில் பாரதிதாசனுடைய கவிதை வரிகளில் இரண்டு வார்த்தைகளை மட்டும் தலைப்பாக அமைத்து அதில் ஒரு சிறிய உரையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நமது வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் ஐசக் மோகன்லால் அவர்கள் திடீரென அறிவுறுத்தியதன் அடிப்படையிலே உங்கள் முன்னால் இன்று நின்று கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் அன்போடு செவிமடுப்பதற்காக இங்கே இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் மனமாறவும் உளமாறவும் நான் வாழ்த்தி வணங்கி, எனக்கு முன்னால் வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற சரவணகுமார் அவர்களுக்கும் அவருடைய குரலை கேட்டிருப்பீர்கள். கொடி வைத்து சொல்லிவிட்டு போயிருக்கிறான், அப்படி பேசவும் தெரியாது எனக்கு. உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேடைக்கு வெளியே அப்படி பேசிக் கொண்டிருப்பேன். அவர் ஒரு பொறுப்பை கொடுத்து இன்னைக்கு வேற ஏதோ பட்டமெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. நிச்சயமா அந்த அளவுக்கு இல்ல, சாதாரண உங்களை போல சட்ட மாணவன் என்று சொல்வதை போல இலக்கியத்திலும் ஒரு மாணவன் அப்படித்தான் சொல்ல வேண்டும். இலக்கியம் பட்டம் பெற்றவனும் அல்ல, முதலிலேயே சொல்லிவிடுகிறேன். இந்த இனிய விழாவில் பாரதிதாசனுடைய கவிதைகள் நாமெல்லாம் விரும்பி ஏற்று படித்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். சித்திர சோலைகளே என்று போட்டதுமே பல நண்பர்கள் அதை அடுத்த வரிகளை தேடி படித்திருப்பார்கள், படித்தவர்கள் நினைவுபடுத்தி பார்த்திருப்பார்கள். அந்த கவிதையை சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் சொல்ல வரும் சங்கதிகளை சொல்ல வருகின்றேன். சித்திர சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே, சித்திர சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே, முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே. இதுதான் அவருடைய பாடல். கடைசி இரண்டு வரிகளையும் நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு புதிய பார்வை, ஒரு புதிய கோணம், ஒரு புதிய உணர்வு நம்முள் உள்வாங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த தலைப்பில் இந்த இரண்டு வார்த்தைகளையும் தொடுத்து சம்மதித்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் 20 ஆண்டு நிறைவு செய்து ஒரு மிகப்பெரிய விழாவை உயர்நீதிமன்றமே எடுத்தது. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் எல்லாம் வருகை தந்து மிக சிறப்பான விழாவை நாமெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்தோம். நமது வழக்கறிஞர் சங்கமும் நம்முடைய அருமை தலைவருடைய ஏற்பாட்டில் அற்புதமான நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். 4 வாரங்களுக்கு முன்னால் ஓய்வு பெற்ற நீதியரசர் இப்ராஹிம் கலிபுல்லா அவர்கள் மற்றும் நீதியரசர் சொக்கலிங்கம் அவர்கள் கடைசியாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு அவர்களுடைய மலரும் நினைவுகளை பகிர்ந்து சென்றார்கள். இத்தகைய ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு 20 ஆண்டு வரலாறு என்று நாம் பின்னோக்கி பார்க்க வேண்டும். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆரம்பத்திலேயே சொன்னேன், எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்ற வரிகளை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னேன். 2000வது ஆண்டில் மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா. எத்தனை பேர் அதில் கலந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொல்ல முடியாது, எல்லோரும் அறிந்திருப்போம், பத்திரிகையில பார்த்திருப்போம். அதற்கு முன்பாக 2000வது ஆண்டில் மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு அடிக்கல் நாட்டுவதற்கு முன்பாக ஏறத்தாழ 97களிலே இருந்து எத்தகைய போராட்டங்கள், எத்தனை எத்தனை போராட்டங்கள், இதையெல்லாம் நண்பர் வழக்கறிஞர் என்னுடைய அருமை நண்பர் பகதூர் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். மதுரை வழக்கறிஞர் சங்கம், மற்ற இந்த 13 மாவட்டங்களைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மிக கடுமையான போராட்ட குரல்கள், அதனுடைய விளைவாக அடிக்கல் நாட்டப்பட்டது. இதற்கு முன்பாக விதை போட்டது யார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அது கூர்ந்து விதை போட்டது என்று சொன்னால் சென்னையில பாரிஸ் கார்னர்ல பிராட்வேல இருக்க உயர்நீதிமன்றம், தமிழ்நாடு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம். கன்னியாகுமரியிலிருந்து அங்கே சென்று வர வேண்டிய ஒரு சூழல். கன்னியாகுமரி வழக்கறிஞர் சங்கம் நாகர்கோவிலில் இருந்து ஒரு தீர்மானத்தை தொடுக்கிறார்கள், முன்னெடுக்கிறார்கள். அதுதான் முதன் முதலாக போடப்பட்ட விதை. நாம் என்ன நினைப்போம், மதுரை, திருச்சி எல்லாம் பெரிய மாவட்டங்கள் இருக்கிறது, நாம் இப்படி ஒரு முயற்சியை செய்ய முடியுமா, நடக்குமா என்றெல்லாம் கிண்டல் கேலி பேசக்கூடிய நிலையில் மிக தீர்க்க தரிசனத்தோடு மிகுந்த நெடுநோக்கான பார்வையோடு அந்த விதையை போட்டிருக்கிறார்கள். அந்த விதைதான் 2000வது ஆண்டில் நமக்கு அடிக்கல் நாட்டு விழாவாக இந்த உயர்நீதிமன்றத்திற்கான தொடக்கம் அமைந்தது. அதற்கு பின்னிட்டு கட்டிடம் நிறைவேற்ற முடிக்கப்பட்டு இந்த உயர்நீதிமன்றம் தொடங்குவதற்கு முன்பாக நடைபெற்ற நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். 2004 ஜூலை 24 உயர்நீதிமன்றம் தொடங்க இருக்கின்றது. அன்றைய இரவு இந்த நிகழ்வுக்காக வருகிற வழக்கறிஞர்களில் நானும் ஒருவன். பட்டுக்கோட்டையிலிருந்து கீழ்நிலை நீதிமன்றத்திலே 10 ஆண்டுகள் நிறைவு செய்த நிலையில் வருகிறேன். இரவு வருகிற போது பேரிகார்டு இருக்கும் பாருங்க, அந்த இதுல போலீஸ் நிறுத்துறாங்க. நாளைக்கு உயர்நீதிமன்றம் திறக்கப்படுவது என்பது உண்மையா, நிச்சயமா நடக்குமா? அந்த அளவுக்கு கடைசி நாள் முதலாக, திறக்க போவதற்கு முதல் நாள் முதலாக ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவி அந்த மதுரை. இன்றைக்கு இந்த கூடல் மாநகரில் இந்த மதுரை உயர்நீதிமன்றம் அமைந்து எத்தகைய சிறப்புகளை செய்து கொண்டிருக்கிறது. நமது வழக்கறிஞர் சங்கம் குறிப்பாக MMBA 2004 எத்தகைய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்களுடைய இந்த பதவி காலத்தில் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய இதயமாக ஒரு புத்தகச்சூளை உருவாக்கி இருக்கிறார்கள். புத்தகச்சூளை உருவாக்கி இருக்கிறார். பார்ப்பதற்கு எத்துணை எத்துணை அருமையாக இருக்கிறது என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். எப்படி 20 ஆண்டுகளுக்கு முன்பு எத்தகைய போராட்டங்கள் எதனுடைய எப்படி வந்ததோ இன்றைக்கு நினைத்து பார்க்கின்ற போது அதைத்தான் சொல்ல வந்தேன். எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேலினிலே, உயிர் கொடுக்கவில்லை, ரத்தம் சிந்தவில்லை, ஆனால் போராட்டம் கடுமையானது. அதற்கான வழிகள் மிகப்பெரியது. அதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக இளவழக்கறிஞர்களுக்கு அத்தகைய உணர்வுகள் அவர்கள் உள்ளே வர வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே தொடங்கினேன் நான். பாரதிதாசனை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், தமிழ் மீது தீரா காதல் அவர். அவர் தமிழை உயிருக்கு நேர் என்று சொல்லுவார். இன்னும் சொல்ல போனால் ஒரு அற்புதமான ஒரு தமிழ் பாடல் சொல்லியிருப்பார். கரும்பு தந்த தீஞ்சாறு கனிதந்த நறுஞ்சுளை கவின்செய் முல்லை அரும்பு தந்த வெண்ணகை அணிதந்த செந்தமிழ் என்று சொல்லியிருப்பார். தமிழ் என்ன தரும் என்று சொன்னால் அழகை தரும், அதுதான் அணிதந்திருக்கு அப்படின்னு சொல்ற பாரதிதாசனுடைய பாடல். பாரதிதாசன் தொடாத பிரச்சனையே கிடையாது. இந்த நாடு வேகமாக முன்னேற வேண்டும், பொருளாதாரத்தை தழைக்க வேண்டும், சிறக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் தடையாக இருப்பது என்ன? மக்கள் தொகை ஒன்றாக இருக்கிறது, பல்கி பெருகி இருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் 20 அம்ச திட்டம் பிரதமராக இருக்க ஸ்ரீமதி காந்தி அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துகிறார். நம்ம பள்ளியிலே பார்த்திருப்போம். 20 அம்ச திட்டத்தை வரைந்து வைத்திருப்பார்கள். அந்த திட்டத்திற்கு பின்னால் ஒவ்வொருவரும் குடும்ப கட்டுப்பாடு, மக்கள் தொகை கட்டுப்பாட்டின் கீழாக இருவர், 4 பேர், 6 பேர் இப்படியெல்லாம் இருந்தவர்கள் இருவர் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். இரண்டே குழந்தைகள், இல்லை என்றால் இல்லை. எந்த அளவுக்கு மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது என்பதை நாம் அறிவோம். ஆனால் பாரதிதாசனை பொறுத்தவரை மக்கள் தொகை குறைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, குடும்ப கட்டுப்பாட்டிலும் மிகுந்த அக்கறை எடுத்து நெடுநோக்காக ஒரு பாடலை வைத்தார். காதலுக்கு வழி வைத்து கருப்பாதை சாத்த, காதலுக்கு வழி வைத்து கருப்பாதை சாத்த கதவொன்று கண்டறிவோம் என்று பாடினார். சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருளாதார அறிஞர்களும் மற்ற மற்ற துறை வல்லுநர்களெல்லாம் சிந்தித்து சிந்தித்து இந்த திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரு கவிஞனாக புரட்சி கருத்துக்களை பாடிக்கொண்டிருந்த பாரதிதாசன் எத்தகைய சமூக சிந்தனையோடும் குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமாகவும் மக்கள் தொகை குறைப்பிலையும் கூட அவருடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். பாரதிதாசனுடைய கவிதை படித்தாலே யார் வேணாலும் பேசலாம். அத்தகைய உணர்வுகளை தரும், நம்முடைய அறிவு கண்களை விசாலமாக்கும், மனதினுடைய சாளரங்களை திறக்கும். சித்திர சோலைகளை என்று சொன்னால் சோலைகளை பற்றி பேசத்தானே வேண்டும். நிச்சயமாக சோலைகள் நம்முடைய சாளரங்களை விளக்கி பார்த்தாலே இந்த மதுரை உயர்நீதிமன்றத்திலே அமைந்திருக்கிற அந்த பசுமை சோலைகளை நம் கண்ணால் பார்த்து விட முடியும். ஆனால் இந்த நாடும் ஒரு குடும்பமும் இந்த மாநிலமும் கூட ஒரு சோலையாக இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் வண்ண பூக்களோடு அவை மனம் வீசிக் கொண்டிருக்கிறது. அவை கருத்திருக்கும் காட்சிக்கு விருந்தாக இருக்கிறது. அப்படிதான் சோலை. ஆனால் அதற்கு பின்னால் செய்யப்பட்டிருக்கிற தியாகம் என்ன? அதுதான் சித்திர சோலைகளே உம்மை நன்கு திருத்தை பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்று. நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம் 1967 68 என்று நினைக்கிறேன். 47 20 ஆண்டுகளிலேயே கூட மிகப்பெரிய ஒரு தமிழகத்தின் வரலாற்றில் கருப்பு ஏட்டில் பதிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் தஞ்சை, ஒருங்கிணைந்த தஞ்சை. இன்றைக்கு இருக்கிற தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. நாகப்பட்டினத்துக்கு அடுத்தாற்போல் இருக்கிற ஒரு கீழ்வன்மணி என்கிற ஒரு ஊர், விவசாய கூலி தொழிலாளர், அவர்களுடைய வீடுகள் எல்லாம் கூரை வீடு, கூரை கொட்டகை என்றுதான் சொல்லுவார். ஒரு இரவில் வீட்டில் மின்சாரம் இல்லை, வீதியிலே மின்சாரம் இல்லை, நள்ளிரவில் வைத்து தீயிட்டு கொளுத்தி விட்டார். 44 பேர் இறந்து போனார். நம்மளாம் படித்திருப்போம், இன்றைக்கு கூட இணையத்திலும் தேட முடியும். அன்றைக்கு இருக்கிற மெயில் பத்திரிகை, எக்ஸ்பிரஸ் ஏட்டிலே கூட 44% burnt alive என்று ரிப்போர்ட் செய்தார்கள். பிரச்சனை என்னவென்று கேட்டால், அந்த கூலி தொழிலாளர்கள் நிலச்சுவார்ந்தார்கள் வைத்திருந்த அந்த ஒரு சங்கத்தில் இணையவில்லை என்பதாக. நிலச்சுவார்ந்தார்கள் சங்கம் வைத்து தொழிலாளர்கள் இணைய முடியுமா? ஆடு நனைகிறது என்று ஓனாய் ஊளையிட்டது என்று சொல்வார்களே, அதே போல நிலச்சுவார்ந்தார்கள் சங்கம் வைத்து இந்த தொழிலாளர்கள் இணையவில்லை என்பதற்காக அவர்களை அடித்து விரட்டி துரத்தி இறுதியாக அவர்கள் இருந்த கூரை வீட்டை கொளுத்து விட்டார். 75 சென்னை உயர்நீதிமன்றம் அதன் எதிரிகளை விடுதலை செய்தது. மகாராஜ் என்ற நீதிபதி ஒரு மகத்தான தீர்ப்பை செய்தார். இது வரலாறு. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு 2024 எண்ணிப்பாருங்கள், சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்கிறது. உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்துவதற்கோ கலைந்து செல்வதற்கோ அரசு ஏற்பாடு செய்கிறது, முயற்சி செய்கிறது, வேலை செய்கிறது. பத்திரிகைகளிலே, தொலைக்காட்சிகளிலே, அச்சு மீடியாக்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைய காலகட்டம் எப்படி? சாதாரண அவர்களுக்கு ஆடை இல்லை, வசிப்பதற்கான வீடு இல்லை, மின்சாரம் இல்லை. அவர்களுடைய உரிமைகளை எடுத்துச் சொல்வதற்கு, பேசுவதற்கு இதே அரசியல் சாசனம் தான் இருந்தது. ஆனால் அதற்கான வழிவகை அவர்களிடத்திலே இல்லை. இன்றைக்கு எடுத்த எடுப்பிலே அந்த போராட்டத்திற்கான வாய்ப்பு வசதிகள், அதை அங்கீகரிப்பதற்கான வசதி வாய்ப்புகள் அத்தனையும் கிடைக்கிறது. ஆனால் அதே அரசியல் நிர்ணய சாசனம் நம்ம இருக்கிறது. காரணம் என்று சொன்னால், அரசியல் நிர்ணய சாசனம் நமக்கு எப்படியெல்லாம் அதை நாம் போற்றி புகழுகிறோமோ, ஒரு டைனாமிக் இன்ஸ்ட்ருமெண்ட், ஆர்கானிக் டாக்குமெண்ட் என்று சொல்கிறார். இந்திய அரசியல் சாசனம் ஆர்கானிக் டாக்குமெண்ட், டைனாமிக் இன்ஸ்ட்ருமெண்ட்.
அந்த அளவிற்கு நமக்கான எத்தனையோ நூற்றுக்கணக்கான திருத்தங்களை உள்ளடக்கி இருந்தாலும் கூட காஷ்மீரத்திலே இருந்து கன்னியாகுமரி வரை நம்ம எல்லாம் ஒரு சமநிலையில் சம வாய்ப்பில் நம்முடைய உரிமைகளை கோர முடியும் என்கிற அளவிற்கு அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு அரசியல் நிர்ணய சாசனத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட 1968 அந்த டிசம்பர் மாதம் என்று என்னுடைய நினைவு நடந்த அந்த இரவில் நடந்த படுகொலைகள் நீதி இல்லாமலே முடிந்து விட்டது. தீயின் நாவில் எப்படி அவர்கள் கருகி போனார்களோ அதில் 25 பேர் குழந்தைகள். அங்கே ஒரு ஸ்தூபி வைத்திருக்கிறார்கள். இறந்து போனவர்களுடைய பட்டியலை குறித்து வைத்திருக்கின்றார்கள். அதில் பார்த்த 25க்கும் மேற்பட்ட குழந்தைகள், தாயின் மடியிலே தங்கி இருந்த குழந்தைகள், கையிலே கோத்துக்கொண்டு இருவருமாக கருகி போயிருப்பார்கள் தீயின் நாவிலே. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், உரிமை போராட்டம். அவர்கள் என்ன கேட்டார்கள், அதற்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக எத்தகைய அடக்குமுறையை அன்றைக்கு இருந்த நிலைச்சு வாழ்ந்தார்கள், கையாண்டிருக்கிறார்கள். நிலபுலன்களே இல்லாதவர்கள், அவர்களுக்கு எந்த வேறு சொத்து வாய்ப்பு வசதி எதுவுமே இல்லாத சொல்கிறார்கள். இன்றைக்கு நாம் எங்கே வாழ்ந்திருக்கிறோம், எத்தகைய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம்? வீட்டுக்கு வீடு வாகன வசதி இருக்கிறது, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கிறது, எத்தகைய மின்னணு சாதனங்களையும் மின்னணுவியலினுடைய முழுமையான பலன்களையும் நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கணினி அத்தனையும் நேரலை, அடுத்த நிமிடம் அமெரிக்காவில் நடப்பதை நேரலையில் கண்டு கழிக்கிற மிக அற்புதமான வாய்ப்பு, மிக அற்புதமான வாய்ப்பு. இன்றைக்கு நம்முடைய அந்த பாரதிதாசனுடைய அந்த கவிதைகளை ஒட்டியே நான் சிந்தித்து பார்க்கிறேன். இந்தியாவினுடைய விஞ்ஞானம், கணினி 1980களில் கணினி உயர்கல்வித்துறையில் கொண்டு வந்தார்கள். 80களில் பிரச்சனை இல்லை. ஆனால் அரசு அலுவலகங்களில், முக்கியமான நிறுவனங்களில் கணினியை வைக்க வேண்டும் என்ற போது எதிர்ப்புகள் கிளம்பிவிட்டது. வேலையில்லா திண்டாட்டம் வந்துவிடும், கிளர்ச்சி வந்துவிடும், போராட்டம் வெடிக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் வராமல் இருந்திருந்தால் போராட்டம் வெடித்திருக்கும். ஆனால் கணினியும் இன்றைக்கு இருக்கிற மின்னணுவியலினுடைய பரிணாம வளர்ச்சியும் நாம் பெறாமலேயே போயிருப்போம். 1960களில் தொடங்கப்பட்ட இந்திய மின்னணுவியல் கழகம், Electronics Corporation of India Limited என்கிற ஒரு நிறுவனம் தான் நம்முடைய அணு ஆராய்ச்சியாக இருக்கட்டும், நம்மளுடைய பலதுறை பங்களிப்பை ஒரு எலக்ட்ரான் நுண்ணோக்கி என்று சொல்லுவோம், எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப் அதுவாக இருக்கட்டும். கடைசியாக இன்றைக்கு விவாதம் செய்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய வாதமாக உச்ச நீதிமன்றத்தில் பல நாட்கள் நடந்தது EVM என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு என்றார். மின்னணு வாக்குப்பதிவு என்றார். அதை கூட உருவாக்கி தந்திருக்கிற மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் அந்த EC என்று சொல்லக்கூடிய மின்னணுவியல் கழகம். அப்படியாக விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதன் மீது நாம் விவாதங்கள் நடக்கும், நமக்கு அதை பற்றி அது வேறு விவாதம் வைத்துக்கொள்ளும். ஆனால் அத்தகைய EVM மிஷினை பற்றி நாம் வாதம் செய்து கொண்டிருக்க போது ஆப்பாட்டி சொல்லுவான், அவருக்கு வெற்றி என்று சொல்லுகிற போது EVM சரியா இருக்கு அப்படின்னு. அவனா பார்ட்டிக்கு வெற்றின்னு சொன்னா அப்ப EVM சரியா இருக்குமாங்க.
ஆனா உண்மையில விஞ்ஞானம் என்று இருக்கிறது, அதுதானே பார்க்கணும். விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய ஆசைகள், நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் ஈடேறவில்லை என்பதற்காக நாம் விஞ்ஞானத்தை குறை சொல்ல முடியாது. விஞ்ஞானத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டியதில்லை. விஞ்ஞானம் வென்று கொண்டே இருக்கும். அதுதான் பாரதிதாசன் எடுத்திருக்கின்ற பல்வேறு நிலைகளில் அவருடைய கவிதைகளுடைய சாரத்தை பார்த்தாலே கூட விஞ்ஞானம் வெல்ல வேண்டும். மாறாக நம்பிக்கை என்பது தேவை. நம்பிக்கைக்காக நாம் ஒரு கருத்தை திணித்து பேச முடியாது என்கிற அளவில் தான் பாரதிதாசனுடைய கவிதைகளை நான் பார்ப்பேன். அடுத்ததாக நீங்கள் பாரதிதாசனுடைய கவிதைகளை தொட்டு பேசி வருகிற போது எப்படி வெண்மணி போராட்டத்தை பற்றி பேசுகிறோமோ, வெண்மணி போராட்டத்தை போலவே அருமையான ஒரு பாடல் எழுதியிருப்பார். புதுவை குயிலின் புரட்சி முழக்கம் என்று சொல்வார். குயில் எங்கே பாடத்தானே செய்யும், முழக்கம் செய்வதில்லையே. ஆனால் எதற்காக புரட்சி முழக்கம் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்களை அல்லது உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிற மக்களை, புழு பூச்சிகளாய் புண்மை தேரைகளாய் இருக்கின்ற மக்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எழுதினார். பூட்டிய இரும்பு கூட்டியின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, சிம்பு பறவையே உன் சிறகை விரி. அற்புதமான அவருடைய பாடல் வரிகள் அனலாகவும் புனலாகவும் வெளிப்படும். அத்தகைய ஒரு அற்புதமான கவிஞர் தான் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், பாவேந்தர் என்று அன்போடு அழைக்கிறோம். அவருடைய குடும்ப விளக்கு என்ற நூல் மிகச்சிறந்த நூல். பாரதிதாசனுடைய பாடல்களை அல்லது அந்த இரு சொற்களை பயன்படுத்தி இந்த தலைப்பை அமைத்ததற்கு காரணமே கூட நம்மளுடைய வேர்களை தேட வேண்டும், கடந்த காலத்தை நன்றியோடு பார்க்க வேண்டும், கடந்து வந்த பாதையினுடைய வழியை நாம் உணர்ந்தாக வேண்டும். இதையெல்லாம் கருதித்தான் நம்முடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய போற்றுதற்குரிய தலைவரும் நம்முடைய அன்பிற்கினிய செயலாளரும் சொன்ன உடனேயே கூட ஒரு சிறிய எளிய நிகழ்வாக தொடங்கி வைக்க வேண்டும், இந்த நிகழ்வை இந்த மன்றத்தை இயக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்த அறிவுறுத்தலுக்காக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மற்றபடியாக இலக்கியத்திலோ அல்லது பேச்சாற்றலிலோ எனக்கு எந்த மிகப்பெரிய ஈடுபாடெல்லாம் ஒன்றும் நிச்சயமாக கிடையாது. உங்களுக்கு தெரியும், சொன்ன மின்னணு எந்திர வாக்குப்பதிவு எந்திரத்தை பத்தி ஒருத்தங்க ஓட்டை இருக்கு தில்லுமுழு செஞ்சுட்டாங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு பாதகம் இருக்கும்போது அந்த கருத்து, இன்னொருத்தருக்கு பாதகம் இருக்கும் சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல இயந்திரம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து எனக்கு என்னோட நினைவு சுருக்கமாக முடிச்சிடுறேன். நீங்களாம் செவிமடுத்துக்கிட்டு இருக்கீங்க, விரைவாய் தோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு வியாபாரி விளைபொருட்களை எல்லாம் கொண்டு போய் பட்டணத்துல விற்கணும். அவருடைய வேலையாளை கொண்டுகிட்டு மாட்டு வண்டியில புறப்படுறாங்க. பகல்ல போயிடுறாங்க, நகரத்தை நோக்கி போறாங்க. பருப்பு உளுந்து இதெல்லாம் மூட்டைகளை கொண்டு போறாங்க, கொண்டே விற்பனை செய்யறாங்க. விற்பனை செய்துட்டு அதுல கிடைத்த பணம் நல்ல பணத்தை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே அவர் ஒரு ஆசை அப்படியே பக்கத்துல இருக்க சினிமா தியேட்டருக்கு போயிட்டு முதல் காட்சியை பார்த்துடணும்னு சொல்லி பார்க்குறாங்க. முதல் காட்சி பார்க்கும்போது நல்லா சந்தோஷமா பார்த்துட்டு வெளியில வந்து மாட்டு வண்டியை திருப்பி போட்டிட்டு வேலையாள் ஓட்டுறாரு. கந்தன் ஒருத்தர் வேலையாள் ஓட்டி மாட்டு வண்டியை செலுத்தி வர்றாரு. முதலாளி பின் மூட்டைகள் மேல அமர்ந்திருக்கார். இரவு நிலவு வெளிச்சத்துல வந்துட்டு இருக்காங்க. அத்தகைய வந்து கொண்டிருக்கும் போது ஒரு சிறிய தொலைவு கடந்துக்கிற நிலையில் ஒரு காவலர் வந்துடுறார். நம்ம போலீஸ் வந்துட்டு, யாரப்பா வண்டியை நிறுத்த அப்படின்னாரு. வண்டியை நிறுத்தாம இவர் போயிட்டு இருக்கார். போலீஸ் கிட்ட நெருங்கி, மாட்டு வண்டி தானே, பிடிச்சி ஒரு கன்னத்துல ஒரு அறை கொடுத்துறாரு. அறை வாங்கினது யாருன்னு கேட்டீங்கன்னா முதலாளி வாங்கிறார். அறை வாங்கின முதலாளி பின்னாடி இருக்கிற வேலைக்காரரை பார்க்குற, அவன் பார்த்துட்டானே நம்மள அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்துட்டான். காவல் வந்திருக்கிற காவலரும் திகைச்சு நிற்கிறாரு. என்ன இப்படி அடி வாங்கிட்டு எதுவும் சொல்லாம நிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, தார்குச்சி வச்சிருக்கிற வண்டியில லாந்தர் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறான். வடிவேல் சொல்ற மாதிரி பாஸ்போர்ட் இருக்கான்னு கேட்கிற மாதிரி அடுத்து என்ன கேட்பானுன்ற மாதிரி அந்த காவலர் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க அடிச்சதெல்லாம் வருத்தம் இல்லை, பின்னாடி இருக்கிறவன் என்னுடைய வேலையாள் தான், அவனுக்கு ஒரு அறையை கொடுத்துருங்க, ஏன்னா ஊர்ல போய் சொல்லிடுவான் எனக்கு பணம் போயிடும் அப்படின்னு சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் விஞ்ஞானத்தினுடைய பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும். அதுதானே மனித வாழ்க்கையினுடைய பரிணாம வளர்ச்சியில் நாம் பெற வேண்டிய ஒரு சாதனை. என்ன? மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்புகளை முழுமையாக நுகர வேண்டும். அதுதானே பேரறிஞர் அண்ணா ஒரே ஒரு கூற்று, பிடித்த கூற்று, அண்ணாவின் உவமைகள் என்ற புத்தகத்தில் நான் படித்ததை மட்டும் சொல்லுகிறேன். எண்ணங்கள் ஏற்பாடுகள் காலத்திற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். காலையிலே மதுரமாய் இருக்கிற பால் மாலையிலே திரிந்து போகும் என்று சொல்கிறார். மாலையிலே மணவர்களின் கூந்தலை அலங்கரிக்கிற மலர்கள் காலையிலே குப்பையை நோக்கி நகர்ந்து விடும் என்று சொல்கிறார். எனவே எண்ணங்கள் ஏற்பாடுகள் காலத்திற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நாமெல்லாம் போறோம், ஒரு வாக்குச்சீட்டு ஒரு 15 லட்சம் வாக்குப்பதிகிற ஒரு தொகுதியில 3 நாள் கவுண்டிங், பல பேருக்கு நெஞ்சு வலி வந்துடும். ரிசல்ட்டை பார்த்து காத்து கிடப்போம். இன்னைக்கு முடிஞ்சுதா, அடுத்த ஒரு கவுண்டிங்ல 4 மணி நேரத்துல முடிவு தெரியுது. எத்தகைய விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி. நான் இதை மட்டுமே சுத்தி சுத்தி பேசுறேன்னு சொல்ல வரல. விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியை முழுமையா நம்ம நுகரணும். விஞ்ஞானம் வென்றாக வேண்டும். அதுதான் பாரதிதாசனுடைய மைய கருத்தாக இருந்தது. அத்தகைய ஒரு சிந்தனையோடு உங்களிடத்துல இன்றைக்கு ஒரு வாய்ப்பை நம்முடைய வழக்கறிஞர் சங்கம் சிறிய ஒரு எளிய நிகழ்வாக என்னை அழைத்து பேச வைத்ததற்கு என்னுடைய நன்றியை சொல்லி, இறுதியாக ஒரு சிறிய ஒரு என்னுடைய ஒரு கவிதையோடு உங்களிடத்திலே நிறைவு செய்ய விரும்புகிறேன். பாரதிதாசனுடைய பாடலை பற்றி சொல்லுகிற போது, தாய்மொழியினுடைய பெருமை மட்டுமல்ல, தாய் தடுத்தாலும் தமிழை இகழ்ந்தவனை விடேன் என்று சொல்லுவார். பாரதிதாசனுக்கு தமிழ் மேல் இருக்கின்ற காதல் அதற்கு அளப்பரிய காதல், அத்துணை சிறப்பு சொல்லக்கூடிய பாரதிதாசன். சொன்னோம் பாத்தீங்களா, கீழ வெண்மணியினுடைய போராட்டத்தை சொல்லும்போது அவர்கள் செஞ்சிய ரத்தத்தை எல்லாம் சொல்றாங்க. எத்தகைய ஒரு போராட்டம், எத்துணை பெரிய தியாகம், நெடிய போராட்டம். இன்றைக்கு அந்த தஞ்சை மண்டலம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டு விட்டது. எத்தகைய தொழிற்சாலை இங்கே வருவதற்கு வாய்ப்பு இல்லை. நடந்தாய் வாடி காவேரி என்று சிலம்பிலே பாடப்பட்ட அந்த காவேரி பாய்ந்து செழிக்கின்ற அந்த தஞ்சை மண்டலம் இன்றைக்கு அந்த கடந்த கால அந்த இரத்த வரலாறுகளோடு இன்றைக்கு பசுமையான வரலாறாக இன்றைக்கு ஒரு புது கவிதையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சதிராடும் கன்னியர் போல் கதிராடும் வயல்கள் அதற்கு எதிராடும் மயல்கள் என்று சொல்லக்கூடிய அளவில மிக அற்புதமான 4 மாவட்டங்களாக ஒருங்கிணைந்த தஞ்சை பிரிந்து அந்த பழைய வடுக்களையும் காயங்களையும் இப்படியே சுமந்து கொண்டு இன்றைக்கு காவிரியினுடைய தாலாட்டிலே செழித்து வளர்ந்திருக்கிற மாவட்டமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு விதை போட்டது கன்னியாகுமரி, தீர்மானம் போட்டு கொடுத்தார்கள் என்று சொன்னேன். யாரும் எண்ணி பார்க்க முடியாத ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு ஆணையம் வருகிறது, பரிந்துரை கொடுக்கிறார்கள், அந்த பரிந்துரை அமல்படுத்துவதற்கான காலகட்டம். அப்படி நம்ம ஒரு சிறிய ஆளா இருக்கிறோம், ஒரு தனி குழுவாக இருக்கிறோம், அல்லது ஒருவராக இருக்கிறோம். 10 எப்படி முடியும்? ஔவையார் பாட்டு ஒன்று இருக்கிறது, அதை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தி விடுகிறேன். மடல் பெரிது தாழை, மடல் பெரிது தாழை, மகிழ் இனிது கந்தம், உடல் சிறியர் என்றிருக்க வேண்டாம், கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும் என்று ஔவையார் சொன்னார். அதுதான் கன்னியாகுமரி வழக்கறிஞர் சங்கத்துக்காக சொன்னேன். அன்றைக்கு அந்த முன்னெடுத்த அந்த ஒரு முயற்சி என்பது கருவாகி உருவாகி இன்றைக்கு நாமெல்லாம் ஆயிரக்கணக்கில் 2004 இன்றைக்கு பார்க்கிறோமே, அன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய பெண் வழக்கறிஞர்கள் வந்தார்கள். இன்றைக்கு சகோதரிகள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கு இந்த 20 ஆண்டுகளில் மதுரை வழக்கறிஞர் சங்கம் எத்துணை சுறுசுறுப்பாக எத்துணை தீர்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய உச்ச நீதிமன்ற நீதியரசு தலைமை நீதியரசுடைய வார்த்தைகளில் சொன்னால் தென்னிந்தியாவிலேயே மிகச்சிறந்த நீதிமன்ற வளாகங்களை, நேர்த்தியான கட்டிடத்தை, பிரம்மாண்டமான கட்டிடங்கள், அதற்காக மட்டுமல்ல நீதி வழங்குதல் முறையிலும் கூட சிறந்திருக்கிறது என்று சொன்னார்கள். அது 20ஆம் ஆண்டு விழாவிலே என்பதை நான் நினைவுபடுத்தி ஒரே ஒரு இது, இயற்கைதான் எல்லாம், இளங்காற்று உயிர்காக்கும், வயலோடு வாழ்வும் வண்ணச்சோலை, காடுகள் மேகங்கள் கட்டாந்தரைகள் பாடுபட்டு செதுக்கித்தான் பழமுதிர் சோலையாகும், மலரும் கனியும் மரமும் உதவும் புலரும் பொழுதாகவே புன்னகை அதுவாகவே என்று புதுக்கவிதையை உங்களிடத்திலே அறிமுகத்தோடு சொல்லிவிட்டு மீண்டும் அற்புதமான ஒரு இலக்கிய சோலையில் உங்களோடு நானும் பயணிப்பதற்கு நிச்சயமாக திடீரென்று ஏற்பாட்டால் நம்முடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவருடைய ஆணையோடும் அறிவுறுத்தலோடும் மீண்டும் ஒரு இலக்கிய சோலையில் உங்களோடு பயணிப்பேன். அதுவரை காத்திருங்கள் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் உண்மை நிகழ்வை வெளிப்படையாகவே வெளிப்படை சித்திரை சோலைகளே என்ற தலைப்பில் நாங்கள் முதல் நானும் தலைவர் அவர்களும் கொடுக்கும் பொழுது அவர் தான் ப்ரிப்பேர் பண்ணார். இதில் ஏதோ ரொம்ப ஒரு ரொமான்டிக்காக பேச போறான்னு தான் நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூட இப்போ வந்திருந்தா கூட முருகேசா பின்னிட்டடா அப்படின்னு அவரே பேசிடுவார் போல. அது மாதிரி மிகவும் புரட்சிகரமான கருத்துக்களை பாவேந்தர் பாரதிதாசன் கூடயே பயணித்தாரா என்று தெரியவில்லை எனக்கு. ஆனால் அவர் முன்னோடி காலம் நினைக்கிறேன். மிகவும் சிறப்பாக ரத்தின சுருக்கமாக உண்மைக்கு இவ்வளவு விஷயங்களை எப்படி கற்றுக்கிட்டாரு எனக்கே தெரியல. ஏன்னா அவர் கூட இருக்கிற ஆளு அந்த வடிவேல் பாண்டியன் சொன்ன மாதிரி என் கூட தானே இருந்த, இவ்வளவு விஷயத்தை எப்படி வச்சுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி மிகவும் ரத்தின சுருக்கம். ஆமா, அந்த ஆமா, உண்மைக்கே மண் வாசனை. ஏன்னா முருகேசன் அவர்கள் வந்து நம்ம நீதியரசர் சுப்பிரமணியம் ஆர் சுப்பிரமணியத்துடைய தாய் மாமா, அவங்க தான் சார் விஸ்வநாதன் ஐயா. அவருடன் உடல் பயணித்தவர். நம்மெல்லாம் சீனியர்னா ஆபீஸ் போயிட்டு வந்துருவோம். ஆனா அந்த சீனியர் கூட டெய்லி அவர் போற இடமெல்லாம் போவாராம். அதனாலதான் இவ்வளவு விஷயங்களை அவர் கத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். நம்மளும் இனிமேல் சீனியர் கூட போற இடம்லாம் போகணும். நானும் துணை சேர்மன் முதல் ஒத்துக்கொள்கிறோம். இப்போது நமது சிறப்பு பேச்சாளர் கௌரவிக்க நமது எவர்கிரீன் தலைவர் சார் ஐசக் மோகன்லால் அவர்களை வரவேற்கிறோம். அடுத்ததாக நிகழ்வின் இறுதியில் நன்றி உரை வழங்க அன்பு நண்பர் குகன் வழக்கறிஞர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது நண்பர் இவ்வளவு தூரம் பேசுவார் நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா பட்டுக்கோட்டையிலிருந்து அழகிரியை கேள்விப்பட்டிருப்போம், கல்யாண சுந்தரத்தை கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து நண்பர் வந்து பட்டுக்கோட்டை முருகேசன் நம்ம நினைச்சுக்க வேண்டியதுதான். ஆனா அவரு கன்னி பேச்சுன்னு சொல்றாரு, அது கன்னி பேச்சா வந்து தெரியல. பட் எல்லாருமே வந்து ரசிக்கும்படியாகவும் உயர்நீதிமன்ற தோற்றமும் இது விரிவா பேசினாரு. அவருக்கு நம்மளுடைய நன்றிகள். இந்த விழாவோட ஏற்பாடு செய்த தலைவர் மற்றும் செயலாளருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.